வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் விதுசன் கதைக்கிறேன். Mr Blackshirt YouTube சேனலுக்காக. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், உரும்பிராய்-ஊரெழு அம்மன் கோயிலுக்கு அண்மித்த பகுதியில் பலாலி ரோட்டோடு, அதாவது விமான நிலைய வீதி பலாலி ரோட்டோடையே நிற்கிறோம். இந்த பலாலி ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் ஒரு காணி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அதாவது ஊரெழு அம்மன் கோயிலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொக்கணை கிணறு வீதி என்ற ஒரு வீதியில் ஒரு பலாலி ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் ஒரு காணி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. யாராவது பலாலி ரோட்டுக்கு அண்மித்த பகுதியில் ஒரு காணி ஒன்று வாங்கி வீடு கட்ட வேண்டும் என்று விரும்பிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி உங்களுக்கு பொருத்தமானதாக இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் பலாலி ரோட்லேருந்து சரி ஒரு 50 மீட்டரோட இடது கை பக்கம் ஒரு லேன் ஒன்று வருது. அதுலேருந்து ரெண்டாவது காணி பார்த்தீங்கன்னு சொன்னால் சுத்தி வர மதில் அடைக்கப்பட்டு இருக்கின்றது. பக்கத்தில் இருக்கிற காணி எல்லாம் சுத்தி வர மதில் அடைக்கப்பட்டிருக்குது. இந்த காணியும் கூட மதில் சுத்தி வர அடைக்கப்பட்டு காணப்படுகிறது. பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த காணி கேட்டெல்லாம் பூட்டி கொஞ்சம் அருக்கியா காணப்படுற இந்த 4 பரப்பு காணி, அதாவது இந்த 4 பரப்பு காணியை ரெண்டு ரெண்டு பரப்பு காணிகளாக பிரித்து எடுத்துக்கொள்ள முடியும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா காணியை ரெண்டு ரெண்டு பரப்பாக பிரித்து எடுத்துக்கொள்றதுனால பார்த்தீங்கன்னு சொன்னா பாதை விடையெல்லாம் தேவையில்லை. ரெண்டு ரெண்டு பரப்பு காணியாகவே பிரித்து எடுத்துக்கொள்ள முடியும். இந்த பாதை ஓடையே எடுத்துக்கொள்ள முடியும். பார்த்தீங்கன்னு சொன்னா 2 பரப்பு காணிக்குள்ள வடக்கு வாசல் வீடு கட்ட நிலையம் இருக்கிறது. இங்க ரெண்டு ரெண்டு பரப்பு காணிகளா எடுத்துக்கொள்ள முடியும். இந்த 2 பரப்பு காணிக்கு ஓனரால் சொல்லப்படுற விலை என்ன விலைன்னு யோசிச்சு கொண்டிருக்கலாம். ஒரு பரப்பு 40 லட்சம் மாத்திரமே என்று. அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த காணியின் தரையாகவும் செம்மண் தரையாக காணப்படுற காரணத்தினால இங்க குடிக்கக்கூடிய வகையில தான் கிணத்து தண்ணி காணப்படுறது. ஆகவே யாராவது தண்ணி எப்படி இருக்குது என்று யோசிச்சு கொண்டிருப்பீங்க. இது நல்ல தண்ணி கிணறுடைய ஏரியா. ஸோ இந்த காணி சம்பந்தமான தகவலை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் கீழே திரையில தெரிகிற நம்பருக்கு மறக்காம கால் பண்ணுங்க. 077 திருப்பி 077 85 82 என்ற இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு இந்த காணி சம்பந்தமான விஷயங்களை நேரில் வந்து பார்வையிட்டு கொள்ளுங்க.